நமது கலாச்சாரம், நமது பண்பாடு எப்போதும் நம்முடன் நீடித்து இருக்கும். Subscribe Tilak.
அவர்களுடன் சேர்ந்து வேள்விகள் செய்ய முடியும். மாளிகையை விட்டு நீங்கினாலும் ஆளப் பிறந்தவன் அல்லவா? ராமனுக்காக இவைகளை செய்யுங்கள்.
மன்னவரே, இங்குள்ள சேனைகளும் அரசாங்க இசைக்குழுக்களும் ராமனுடன் இன்று சென்றால் களையை இழந்து நிலை தாழ்ந்த உங்கள் வெறும் அயோத்தியை ஆள்வதற்கு என் மைந்தன் பரதன் ஏமாளி அல்ல அல்ல. காதை தீட்டிக் கொண்டு கேளுங்கள். வாக்களித்ததும் நீங்கள்தான், வழங்கியதும் பரதனுக்கு நீங்கள்தான். உரிமை அடைந்துவிட்ட என் தனையன் அனுமதியின்றி எப்படி ராஜ்யத்தின் உடைமைகள் ராஜ்யத்துக்கு அப்பால் செல்ல ஆணையிட்டீர்கள்? வாக்களித்தபடி இனிமேல் ராமன் தவக்கோலத்தில் 14 வருடங்கள் முனிவர்களைப் போல வனத்தில் வாழ வேண்டும். அவன் தனது ராஜாங்க அலங்காரங்களையும் பட்டாடை பரிமளங்களையும் களைந்து விட்டு செல்ல வேண்டும். அதற்காக நான் அதற்கு பொருத்தமுள்ள ஆடைகளை ஏற்பாடு செய்திருக்கிறேன். மந்தரா,
இது ராமனுக்காக.
தேவி கைகேயி, கொடுமைக்கும் ஒரு வரம்பு இருக்கிறது. உன் அதிகாரத்தைக் கண்டு அமைச்சனான எனக்கும் பதவி தந்த அரசரையும் ராஜ்யத்தையும் துறந்து ஸ்ரீராமனுடன் சென்றுவிடத் தோன்றுகிறது. உன்னுடைய சுயநலம் மன்னவரை அடக்கிவிட்டது. அவரின் ஊமை உணர்வு உனக்கு நரகத்தில் என்னென்ன சிரமம் தருமோ? பாவம், இதில் உன்னை குற்றம் சொல்லக்கூடாது. ஏனெனில் விஷ வித்தை பிழிந்தால் அமுதத்துளி கிடைக்காது. உன்னை பெற்றவள் கூட புருஷன் சொல்லை கேளாததால் தானே அப்படி ஒரு அழிவை தேடிக்கொண்டாள்.
நிறுத்தும் சுமந்தரரே, நீங்கள் வரம்பு மீறுகிறீர்கள். அது கௌரவம் அல்ல.
சுமந்திரரே, மாதா கைகேயின் கருத்து சரிதான். இனிமேல் காவி உடைகள் தான் உகந்தது. ராஜ்யத்தோடு மற்ற வசதிகளையும் போகங்களையும் துறந்து விடுகிறேன். தாருங்கள் மாதா, தமது கரங்களால் எனக்கு புனித உடைகளை தாருங்கள்.
இது லட்சுமணனுக்காக. இது உன் மருமகள் சீதைக்காக.
நில் தேவி கைகேயி, உன் அதிகாரத்தினால் இன்று மன்னவரின் மரியாதையை தான் கெடுத்தாய். மாபெரும் ரகுவம்சத்தின் மரியாதையும் கெடுத்து விடாதே. சீதை உனது மருமகள் மட்டுமல்ல, ரகுவம்சத்தின் தீபம், சூரியகுலத்தின் பேரொளி. சீதைக்கு பொன்னாலான ஆபரணங்களை வழங்காமல் அவளுக்கு காவி உடைகளை கொடுப்பதற்கு உன் கை எப்படி துணிந்தது?
உன் விருப்பம் ராமன் கானகம் செல்ல வேண்டும் என்பதுதானே? ஆகையால் சீதையை ஒரு ராஜகுமாரியைப் போல பூரண அலங்காரத்துடன் அரண்யம் அனுப்பு. இது எனது கட்டளை.
குருதேவர் கூறியது சரி. சீதை எங்கிருந்தால் என்ன? சீதை ராணிதான். மன்னவர் ஜனகருக்கு வாக்களித்திருக்கிறேன், சீதை அயோத்தியின் மகாராணியாகத்தான் திகழுவாள் என்று. சீதா மகளே, நீ வனத்திலும் ஒரு மகாராணியாகவே இரு.
மன்னியுங்கள் தந்தையே, மன்னியுங்கள் குருதேவா. நான் வணங்கும் பெரியோர்களே, பணிவோடு என் கருத்தை சொல்லுகிறேன். தனது கணவன் தவ வேடத்தில் இருக்கும்போது ஒரு மனைவி அலங்கார நகைகளுடன் இருப்பது அவளுக்கு சிறப்பா? இது பெண்ணின் பெருமைக்கு ஏற்றதா? என் பிறந்தகத்துக்கு பெருமையா? என் புகுந்த வீட்டிற்கு புகழ்தான் தருமா? மகாராணி, மருமகளுக்கு அதை தாருங்கள். இந்த ஆடைகளை நான் எப்படி அணிவது?
வா மருமகளே, மந்திரை கற்றுத் தருகிறேன். மந்திரிக்கு தெரியும். வா வா. வா வா வா. இது உனக்கு பிடித்திருக்கிறதா? நான் உடுத்தி விடுகிறேன். மாற்று உடைகளை எடுத்து விடு, நகைகளை. சீக்கிரம்.
இல்லை சீதா, நீயே அந்த ஆடைகளை அணிந்து கொள். போட்டிருக்கும் நகைகளை எடுக்காதே. ஒரு சுமங்கலிக்கு சோபை தரும் ஆபரணங்கள் இல்லையானால் அபசகுனமாகப்படும்.
உங்கள் ஆணை குருமாதா.
ராமன் இல்லாத அயோத்தி நாடாக இருக்காது. நல்லவர்கள் இருக்க மாட்டார்கள். ஆளில்லாத அயோத்தியை பரதனே ஆளட்டும்.
ஆனால் அதற்கு நாங்கள் விடமாட்டோம்.
விடமாட்டோம், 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 விடமாட்டோம்.
இல்லை, இல்லை விதியே, இந்த காட்சியைக் கண்டும் என் உயிர் ஏன் பிரியவில்லை? ஜானகி மகளே, மாமன் உன்னை வணங்குகிறேன். நீ வனம் போகாதே. மன்னவர் ஜனகர் முகத்தில் நான் எப்படி விழிப்பேன்? உன் வேதனை புரிகிறது. இங்கே கைகேயின் கொடுமைகளுக்கிடையில் நீ வாழவே விரும்பவில்லை என்று. திருமகளே, எங்கள் மருமகளே, கானகம் செல்லாதே. வனத்திலே வசதி குறைவிலே நீ வாழ முடியாத செல்வ மகளே, உனக்கு வனவாசம் வேண்டாம், வேண்டாம்.
பிரபு, உங்கள் மைந்தனுக்கு நிழல்தானே இந்த சீதை. உருவமில்லாத நிழல் செயல்படாதே ஐயனே. மன்னவரே, பாசமுள்ள தந்தையே, பதிசேவை நான் செய்வதற்கு வாய்ப்பினை அருளுங்கள்.
ராமா, உன் பாசத்தின் விளைவால் தன் உயிரையே ராமனாக நினைக்கும் என் மன்னர் மதி இழக்கிறார். அதனால் நீ இன்னும் தாமதிப்பது அழகல்ல. நிலைமையை உணர்ந்து சீக்கிரம் வனம் சென்றுவிடு.
ஆம் மாதா, அப்படியே செய்கிறேன். விடை கொடுத்து வாழ்த்துங்கள். எப்போதும் தங்கள் சொல்படி நடந்து என் கடமையை முடிக்கிறேன்.
நீடூழி வாழ்க.
குருதேவா, அனுமதி தாருங்கள்.
ராமா, நேர்மையின் இலக்கணமே உன் புகழ் சூரியன் உள்ளவரை நிலைபெறட்டும்.
பிறவி தந்த தெய்வமே, தங்கள் மகனுக்கு விடை தாருங்கள்.
ஆசீர்வதிக்கும் அதிகாரம் கூட இல்லை தசரதனுக்கு. என் போன்ற தந்தை எந்த காலத்திலும் இருந்ததில்லை, இருக்கவும் கூடாது.
அப்படி நினைக்கலாமா தந்தையே? தம்மை போன்ற நல்லவருக்கு தனையராக பிறந்தது எங்களுக்கு பெருமைதானே?
தங்கள் பாதங்களில் என் வேண்டுகோளை வைக்கிறேன் அடக்கமாக. என் மாதா கோசலை தாய் பிரிவு தாங்காமல் அழுது கொண்டே இருக்கிறார்கள். அவருக்கு தைரியம் சொல்லுங்கள், கவனித்துக் கொள்ளுங்கள், கருணையும் பரிவும் காட்டுங்கள்.
நீடூழி வாழ்க.
சௌபாகியவதியாக இரு.
வாருங்கள்.